எப்படி காட்டுக்குள்ள அடிக்கடி போயிட்டு வரேன்னு கேட்குறீங்களா? அதுக்கான ஒரு ரீசன் சொல்லலாம்னு தான் இருக்கேன். ஒரு 4, 5 வருஷத்துக்கு முன்னாடி நண்பர்களோட காட்டுக்குள்ள போனோம். இந்த சேனல் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் எங்ககிட்ட செல்லுலாம் இல்லை, கேமராவும் இல்லை. நாங்கள் சும்மா ஜாலிக்காக போவோம். ஃப்ரெண்ட்ஸுங்களும் 4 பேர் 5 பேர் சேர்ந்து போவோமா, போயிட்டு நாங்கள் வந்து கிளாக்காய் பறிக்க போவோம். அந்த சீசன் டைம் பார்த்தீங்கன்னா, இந்த டைம் தான் சீசன் டைமு. ஆடி மாதம் அதான் சீசன் டைமு. காயெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைம்லாம் பழுத்துருச்சு. நாங்கள் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒச்சாடப்பன் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்திருந்தோம். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வீரப்பன் அவர்கள் கட்டி வச்சிருந்த மணி அந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு காயெல்லாம் இருந்துச்சு பொறிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் இதுவே ஒரு 4, 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் காட்டுக்குள்ளே போனப்போ ஒரு 6, 7 நண்பர்களோட சேர்ந்து நாங்கள் போனோம். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் காட்டுக்குள்ளே போகும்போது ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஜாலிக்காக போனோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்துட்டு நம்ம சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு. அதில் ஒரு 2 பேர் காயெல்லாம் பொறிச்சிட்டு, நான் வந்து தனியாக பொறிச்சிட்டு இருக்கேன். இன்னும் 2 பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 பேர் ஜோடி ஜோடியாக பொறிச்சிட்டு இருக்கேன். நான் மட்டும்தான் வந்து சிங்கிளாக பொறிக்கிறேன். காய் பொறிச்சிட்டு இருக்கேன். மூங்கில் மரம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்துல தான் வந்து இந்த கிளா மரம் வந்து படர்ந்து போயிருக்குது. ஆனால் அந்த டைம்ல எனக்கு அந்த ஆப்போசிட்ல பசங்கெல்லாம் பொறிச்சிட்டு இருக்காங்க நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா பசங்க யாரும் கிடையாது. அதுக்கு அந்தாண்ட யானை வந்து மூங்கில் மரம் அந்த இலையை உடச்சு உடச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு. எனக்கு பின்னாடி இந்த நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி 30 அடி தூரத்துல காயெல்லாம் பொறிச்சிட்டு இருக்காங்க. சரி பசங்க தான் யாரோ பொறிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா என் கூட இருந்தவங்க நான் மட்டும் தனியா பொறிக்கிறதுனால சரியா நான் யானையை கவனிக்கல. எனக்கு ஆப்போசிட்ல இருந்த 3, 4 பேர் யானையை பார்த்துட்டானுங்க. ஆனா என்கிட்ட கூப்பிட்டு சொல்ல கூட இல்லை. அவங்க 2 பேரும் யானையை பார்த்ததும் பயத்துல அவனும் ஓடிட்டானுங்க. எனக்கு இந்த பக்கம் இருந்தவங்களும் யானையை பார்க்கல. அவனுங்களும் காயெல்லாம் பொறிச்சிட்டு எல்லாம் பையிலெல்லாம் நப்பியாச்சு. நப்பி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு. நாங்கள் போனது ஒரு ஆளுக்கு 1 கிலோ 1.5 கிலோ காய் பொறிச்சிட்டோம். காய் ஒரு 1.5 கிலோ பொறிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வீட்டில் வச்சிருக்கோம். எல்லாம் கொண்டாந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஆனா யானை அந்தாண்ட இருக்கு. யானை கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி உடச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. மரத்தை உடச்சிட்டு இந்தாண்ட ஆள் சவுண்டு கேட்டதும் ஆள் பக்கம் வந்துட்டு இருக்கு. ஆனா அது எங்களை கவனிக்கல. அது வந்து என்ன நினைச்சிருக்கோம்னா ஏதோ அந்தாண்ட ஏதோ ஒரு நம்மளுடைய யானை கூட்டம் தான் நிக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சு வந்துட்டு இருக்கு. ஆனா கிட்ட வந்து ஒரு 10 அடி தூரத்துல அந்த மூங்கில விளக்கிட்டு அப்படியே நிக்குது. எனக்கு பின்னாடி இருந்தவங்கெல்லாம் ஓட்டானுங்க. ஒரே ஓட்டம். எங்கடான்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அவங்களும் கிளம்பிட்டானுங்க. யானை 10 அடி தூரத்துல நிக்குது. நான் இந்தாண்ட அந்த ஒரு இடையில வந்து ஒரு மரம், பெரிய மரம் கிடக்குது. அதை தாண்டி தான் வரணும் அது. ஆனா அது என்ன கண்டு அதான் நிக்குது, அதை கண்டு இந்தாண்ட பயத்துல நிக்கிறேன். பயத்துலதான் நிக்கிறேன் ஒழிஞ்சு அது நம்மளை கண்டு பயத்துல நிக்குது. யானை சடார்னு வந்து ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற யானை வந்து நம்மளை வந்து துரத்துறதோ இல்லை வந்து புடிச்சு கொல்லணும் அப்படிங்கிற ஒரு வெறியில வந்து எந்த ஒரு மிருகமும் வர்றதில்லை. அது நம்மளை கண்டு பயத்துல தான் வருது. அது எனக்கு பார்த்துருச்சு, நானும் பார்த்துட்டேன். அது என்ன நினைச்சேனே தெரியல. பார்த்த ஒரு செகண்ட்ல ரிட்டர்ன் அப்படியே திரும்பி ஒரே வேகமா ஓடிடுச்சு. நான் காயை கையில வச்சிருந்து காயை கீழே போட்டுட்டு நான் இந்த பக்கம் ஓடிட்டேன். லைன் ஓரத்துக்கே வந்துட்டேன். வந்து பார்த்தா எனக்கு முன்னாடி என் கூட வந்தவங்க எல்லாம் நிக்கிறாங்க. ஏன்டா சொல்லாம வந்துட்டீங்கன்னா, நான் தான் யானையை பார்த்துட்டேனேங்கிறாங்க. அடா நீங்க யானையை பார்த்தீங்க, நான் வந்து யானையை பார்க்கவே இல்லடா, நான் எனக்கு ஆப்போசிட்ல வந்து யானை நிக்குது, நான் என்னடா பண்றது அப்படின்னு கேட்டதுக்கு, நீ தான் வந்துட்டீல்ல அப்படின்ட்டாங்க சாதாரணமா. அதனாலதான் வந்து யாரையும் வந்து அதிகமா வந்து அப்படி போனாலும் கூட்டிட்டு போறதில்ல. யாராவது கூட்டிட்டு போய் இது மாதிரி தான் சப்போஸ் நம்ம வந்து போறோம் வரோம், யானை வந்தா என்ன பண்ணுங்கிறது தெரியும். புதுசா வரவங்களுக்கு யானை வந்தா என்ன பண்ணுன்னு தெரியாது. கல் எடுத்து இட்டாங்கன்னா என்ன பண்ணும், உடனே அவங்கள நம்மளை தாக்குறானுங்களா அப்படின்னு சொல்லி அது ரிட்டர்ன் வந்து தாக்க தான் பார்க்கும். அப்படிங்கிற பட்சத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்புறம் யானை போட்டு ஒரு மிதி நாளைக்கு ஹெட்லைன்ல பேப்பர்ல வரும், எல்லாம் பார்ப்பாங்க, நாளைக்கெல்லாம் யானையும் சேர்த்து பிடிச்சி போவாங்க. இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி தான் யாரையும்.